உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை 1, 2 பாதங்கள் அடங்கிய கன்னிராசிக்காரர்களுக்கு இவர்கள் தெய்வீக வழிபாடுகளில் சிறந்தவர்களாகவும் ஆச்சார சீலர்களாகவும் நீதி நெறியுடன் வாழ்பவர்களாகவும் எந்த ஒரு காரியத்திலும் அல்லது தொழிலிலும் நல்ல ஞானம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். சமூக சேவையில் நாட்டம் கொண்டவர்களாகவும் வாழ்க்கையில் பின் யோகம் உடையவர்களாகவும் எப்போதும் செல்வம் செல்வாக்கோடு சிறப்புடன் வாழ்வார்கள். மற்றவர்களுக்கு உபகாரம் செய்வதிலும் தான தர்மங்களை செய்வதிலும் சிறந்து விளங்குவார்கள். பொதுவாக கன்னியா ராசியில் பிறந்தவர்களை முக்கியமாக தாயாதி வர்க்கத்தாரும் உற்றார் உறவினர்களும் நண்பர்களும் ஏமாற்றி செல்வத்தையும் பொருளையும் அபகரிப்பார்கள். ஆனாலும் இந்த கன்னியா ராசிக்காரர்கள் தங்களது மெதுவான சுபாவத்துடனும் அன்பு கலந்த பேச்சினாலும் ஒரு கட்டத்தில் சிறப்பையும் செல்வாக்கையும் பெறுவார்கள். சுபக்கிரக பார்வை பெற்ற ஜாதகர்களாக இந்த கன்னியா ராசிக்காரர்கள் இருக்கும் பட்சத்தில் பூரண ஆயுளுடன் விளங்குவார்கள். இந்த கோச்சாரத்தில் சனி பெயர்ச்சியில் ஜென்மத்தில் கேது இருப்பது அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வரை கொஞ்சம் காரிய தோல்விகள், தோல் சம்பந்தமான நோய்கள், வெப்ப சம்பந்தமான கட்டிகள், திருட்டு பயம் இதுபோன்ற பீடைகளிலிருந்து பாதுகாத்து கொள்ள கவனம் தேவை. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் அதிகமாக இருக்கும். சிலருக்கு வயிற்று வலி போன்றவை இருந்தாலும் போஜன சுகம், சயன சுகம், தன லாபமும் உண்டு. குடும்பத்திற்குள் சில சஞ்சலங்கள், கருத்து வேற்றுமை இருந்தாலும் குடும்ப ஒற்றுமைக்கு பங்கம் இருக்காது. சிலருக்கு பெண்களால் பிரச்சனை ஏற்படலாம், கவனம் தேவை. வெளிநாடு பயணம் வேலைக்கான பயணமானால் வெற்றி நிச்சயம். சந்திராஷ்டம தினங்களான அசுபதி, பரணி, கார்த்திகை நட்சத்திர நாட்களில் இரவு நேர பயணங்களை இந்த கன்னிராசிக்காரர்கள் தவிர்த்து கொள்வது உத்தமமே.
பங்குச்சந்தையில் சிறப்பான வெற்றி உண்டு. கல்வி சிறப்பாக இருக்கும். அரசு உத்தியோகம் உண்டு. அதை எதிர்பார்ப்பவர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். பதவி உயர்வு சில பேருக்கு ஏற்படும். சொந்த தொழில் செய்பவர்கள் நல்ல பலனை ஈட்டுவார்கள். திருமண தடை இந்த ஆண்டு நீங்கும். புத்திர பௌத்திர பாக்கியம், அதாவது குழந்தைகள், பேர பேத்தி பிள்ளைகள் அது போன்ற பாக்கியங்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் உண்டு என்பதை இவ்வாறு சொல்லப்பட்டுள்ளது. சிலருக்கு லாட்டரி அதிர்ஷ்டம் உண்டு. மெடிக்கல் சம்பந்தமான, விவசாயம் சம்பந்தமான, விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களில் நல்ல பலன் அளிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த ராசியில் ஏற்படும் தீய பலனை நீக்கி நற்பலனாக்கி கொள்ள பரிகாரமாக ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மாலை 4:30 to 6 மணிக்கு தனி ஆஞ்சநேயர் சன்னதியில் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி அல்லது மல்லிகைப்பூ மாலை சாற்றி உளுந்து வடை மற்றும் சர்க்கரை பொங்கல் நிவேதனமாகச் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வர நல்ல பலன்கள் நிறைவேறும் என்று கூறலாம். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால், இது கண்டகச் சனியாக இருப்பதால் பெரும்பாலும் பாதி இன்னல்களும் பாதி நன்மைகளும் நடைபெறும் என்பதில் ஐயமில்லை. எனவே ஜாக்கிரதையாக இந்த 2.5 ஆண்டுகள் சனி பெயர்ச்சி காலத்தை கடத்தி நல்ல பலன்களாக்கி கொள்ள நாமும் முயல வேண்டும். அதாவது விதியை மதியால் வெல்ல பரிகாரங்களை செய்து பலனடைய வேண்டும் என்று இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்தி, எந்த ஒரு துன்பமான நிகழ்வும் நடக்காமல் 100% நன்மையே நடைபெறும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகன். நன்றி, வணக்கம்.